திருமண உடன்படிக்கையை மாசுபடுத்துகிற முகாந்திரத்தில் தான் இந்த வேசித்தனம் கரை உள்ளே வருகிறது. அது யாரை நீங்கள் விசனப்படுத்துகிறீங்க? கணவன் தம்பதிகள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விசனப்படுத்தி கொள்ளவில்லை, ஏமாற்றி கொள்ளவில்லை, காயப்படுத்தி கொள்ளவில்லை. நீங்கள் உங்களுக்காக மரித்த தேவன் உங்களை விவாகத்தில் இணைக்கிறார். அந்த தேவனை நீங்கள் என்ன செய்கிறீங்க? மறுதளிக்கிறீங்க. அந்த உடன்படிக்கை மறுதளிக்கிறீங்க. எந்த தம்பதிகளுக்குள்ளுமே பிரச்சனை இல்லாமல் இருக்காது. சின்ன சின்ன காரியங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதற்காக உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய நினைவுகள் எல்லாம் வேறு பக்கம் திசை திருப்பப்படும் என்று சொன்னால், அல்லது இருக்கிற இப்பொழுது இருக்கிற திருமணத்திலே பல குறைகள் குற்றங்களை நீங்கள் காரணப்படுத்தி சொல்லுவீர்கள் என்று சொன்னால், அதை சரி செய்து கொள்வதற்கான ஞானம் இருக்கிறது. பூமியில் அந்த ஞானம் இருக்கிறது. அதற்கேற்ற அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்க இருக்கிறாங்க. ஆனால் என் புத்தி முதல்ல அசுத்தத்தை நான் நாடுகிறது, விரும்புகிறது. வீட்டில் இருக்கிற வரைக்கும் கணவன் மனைவிக்கு கணவனாக இருக்கிறான், மனைவி கணவனுக்கு மனைவியாக இருக்கிறான். வெளி உலகத்தில் காலடி எடுத்து வைக்கிற பொழுது அவள் வேறே ரூபமாய் மாறிவிடுகிறாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறேன். இவைகளெல்லாம் எதை குறிக்கிறது? ஒரு மனுஷனை நீ பழி வாங்க நினைக்கிற பொழுது நீ பலவீனப்படுகிறாய். ஏனென்றால் அந்த தெய்வீக குணாதிசயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிற சில தேவ குணாதிசயம் நம்ம இடத்துல இருக்க வேண்டும். அது தேவ சாயல் நம்ம கொண்டு போடணும். இது பெற்றிருக்கிற தேவ சாயலை பிசாசின் சாயலுக்கு நேரே தள்ளி போட்டு விடும். சிலதெல்லாம் கர்த்தர் தான் பண்ண வேண்டும், கர்த்தர் தான் பலன் பதில் அளிக்க வேண்டும். நான் போய் பதில் சொல்லுகிறேன், நான் அதற்கு வேற மாதிரி பாடம் புகட்டுகிறேன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அவலட்சணமாய் போய்விடும். உங்களுடைய மெய் ஞானம் மங்கி போய்விடும். இருவருக்குமே சொல்லுகிறேன், இதனால் குடும்பத்தில் பிள்ளைகள் கஷ்டப்படுவார்கள் என்பதல்ல, முதலில் உங்கள் ஆத்மா நஷ்டப்படும், உங்கள் சரீரம் தோய்ந்து போய்விடும். அதே போல் இத்தகைய ஈனமான காரியங்கள் இந்த தொடர்புகளுக்குள்ளெல்லாம் நீங்கள் போய் மாட்டிக்கொள்வீர்கள் என்றால் திரும்பி வருவதற்கு பல ஆண்டுகள் கூட ஆகும். அதற்கேற்ற பலனையும் நீங்கள் காண்பீங்க. அது அப்படியே தொன்று தொட்டு ஒரு சாபகரமான காரியமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படும். பொருளாதாரம் மங்க ஆரம்பிக்கும், கனம் கனவீனமாக மாறும், சுகமான ஜீவியம் நோய் கொண்டதாக மாறும். ஆக மொத்தம் சுற்றி வளைத்து பார்க்கிற பொழுது உங்கள் ஆயுசு நாட்களை நீங்களே குறுக்கி கொள்ளுகிறீங்க, குறுக பண்ணுகிறீங்க. இது பழி வாங்குதலுக்குள்ளே இருக்கிற ரகசியம் நான் சொல்கிறேன். யாரை பழி வாங்குறீங்க? தாய் தகப்பனை. பிள்ளைகள் தாய் தகப்பனை பழி வாங்க நினைக்கிறதும் உண்டு. தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் பழி வாங்க நினைக்கிறதும் உண்டு. பெற்றோர்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோர்களையும் பழி வாங்குறதும் உண்டு. குடும்பத்துக்குள்ளே சொல்லுகிறேன்.